Hi viewers, நம்மளோட சேனல் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து என்ன ஸ்டேட்டஸு, நாளைக்கு என்ன நடக்கு, ஸ்டாக் மூமெண்ட் வந்து, அதாவது NIFTY ஃபிஃப்டி மூமெண்ட் வந்து எப்படி இருக்கும், BANKNIFTY movement எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு, பர்டிகுலர்லி NIFTY ஃபிஃப்டி மூமெண்ட் வந்து எந்த டைரெக்ஷனில் இருக்கும் அப்படின்றத ஒவ்வொரு நாளும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ அது முடி பார்த்தோன்னா நேற்று நைட்டு பார்த்தோன்னா நேற்று ஈவினிங் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் இன்றைக்குடைய லெவலு ட்ரேட் பண்ணாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதேமாதிரி பார்த்தோன்னா மூமெண்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்ட்டு. ஸோ எப்பயுமே வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ இது ரெகுலராக பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம சேனலில் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் ஓரளவுக்கு ஓரளவுக்குள்ள மேக்ஸிமம் என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிருப்பீங்க. ஸோ இது மூலிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஸோ அதனால தான் நான் வந்து ரெகுலராக வந்துட்டு நான் என்னுடைய NIFTY ஃபிஃப்டி BANKNIFTY levels வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு என்கரேஜாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம NIFTY ஃபிஃப்டி லெவலில் இப்போ நாளையுடைய, அதாவது டுவெண்ட்டியத் ஃபெப்போடைய NIFTY ஃபிஃப்டி லெவலில் பார்ப்போம் இப்போ நம்ம. ஸோ அதாவது நாளைக்கு வந்து டபுள் டூ நைன் டபுள் த்ரீக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா, கீழே தான் ட்ரே ட்ரேட் ஆகிடுச்சுன்னா, ஓகேங்களா, ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது double two eight six eight கீழே ட்ரேட் ஆகிடுச்சுன்னா double two eight zero four first target ஆகும், double two six nine seven second target ஆகும், double two five seven two third target டார்கெட்டாகவும் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். சப்போஸ் மேலே மூவ் ஆச்சுன்னா double two nine double double nine eight இது வந்து இதுக்கு மேலே வச்சு க்ளோஸ் ஆச்சுன்னா two three zero six two. ஓகேங்களா? இதை வச்சு இந்த லெவலில் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டூ த்ரீ ஒன் த்ரீ சிக்ஸ்க்கு மேலே வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு நாளைக்கு சான்ஸ் கம்மி தான். ஓகேங்களா? ஸோ அப்படி சப்போஸ் க்ளோஸ் ஆச்சுன்னா two three one six nine first target ஆகும், two three two nine four third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வந்து கொஞ்சம் புட் சைடு வந்து என்ன ஒரு மார்னிங்லேயே வந்து அதாவது நைன் டு டென் இந்த டைமுக்குள்ளே வந்து ஒரு புட் சைடு ஒன்று இருபது முப்பது பாயிண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் கொண்டு வெளியே வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து இன்னும் வந்து கரெக்டான டைரெக்ஷன்ஸ் வந்து இன்னும் ஃபைண்ட் அவுட் பண்ணல. இன்னும் வந்து எஃப்ஐ எஃப்ஐஐ அண்டு ட்ரம்ப்புடைய டேரிஃப் பிளானுக்காக வந்து அவங்களுடைய இவங்க ரெண்டு பேருடைய பிளானுனால மார்க்கெட்டை வந்து டிசிஷன், அதாவது எந்த டைரெக்ஷன் போகணும் அப்படின்னு டிசிஷன் எடுக்காமல் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்குடைய BANKNIFTY level பார்ப்போம். ஃபோர் நைன் த்ரீ த்ரீ ஃபோருக்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா பியூர் லெவல் இது மாதிரி க்ளோஸ் ஆச்சுன்னா four eight nine four six first target ஆகும். Four eight seven double three second target ஆகும். ஓகேங்களா? Four eight two eight five third டார்கெட்டாக வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். சப்போஸ் மா மார்க்கெட்டு மேலே மூவ் ஆச்சுன்னா four nine seven nine seven first, அதுக்கு மேலே வச்சு க்ளோஸ் ஆச்சுன்னா five zero zero double three first target ஆகும். Five zero four seven four zero seven second target ஆகும். ஃபைவ் ஜீரோ எயிட் ஃபைவ் சிக்ஸ் இது தேர்ட் டார்கெட் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ப்ரிடிக்ஷன் பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.